ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் மக்களே, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ, ஸ்பெஷல் வீடியோன்னு சொல்லலாம். என்ன வீடியோனா, நம்ம வீட்டில் இன்றைக்கி Paneer Ghee Roast பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. ஸோ அதோடைய செய்முறையும் டிப்ஸையும் உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டு மூணு two to three tablespoon வந்து கீ எடுத்துக்கோங்க. இங்கே சரியான குளிர், அதனால் வந்து லே லேசுக்குள்ளே கீ வந்து மெல்ட்டாகவே மாட்டேங்குது, ரொம்பவே திக்காயிடுச்சு. ஸோ வந்து அது மெல்ட் ஆகிறக்காண்டி அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுட்டு மெல்ட் ஆக விட்டேன். ஸோ நல்லா கீ வந்து உருனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற கேப்சிகம், நான் வந்து red capsicum and yellow capsicum எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. எப்பவும் இது கூட ஒரு வந்து பச்சை கலர், அதாவது க்ரீன் கேப்சிகமும் நான் எடுத்துப்பேன். இன்றைக்கி க்ரீன் கேப்சிகம் என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து ரெட் கேப்சிகம் அண்ட் எல்லோ கேப்சிகமை நான் எடுத்துக்கிட்டேன். கேப்சிகம்னா கொடமிளகா. ஸோ அதை எடுத்துகிட்டு நல்லா வந்து கீழையே ஃப்ரை பண்ணிக்கணும். ஆனியனை ஃபஸ்ட்டு போட வேண்டாம். அதுக்கப்புறம் லைட்டாக அதில் வந்து உப்பை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் லைட்டாக அதுலேயே உப்பு போட்டால் தான் அந்த கேப்சிகமில் வந்து நல்லா அந்த டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுவேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப போட வேணாம், லைட்டாக அந்த கேப்சிகம் ஃப்ரை பண்ணும்போது உப்பு போட்டுக்கோங்க, சால்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக்சுவலாக ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி சைட் பை சைடில் சிக்கனை வந்து ஜஸ்ட்டு ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, உப்பு போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். போன்லெஸ் சிக்கனை அதையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரமதான் டைமில் ஷீட் பண்ணுவோம், அதாவது ரோல் ரோல் மாதிரி இங்கே ஷீட் கிடைக்கும். அந்த ஷீட் ஃபுல்லாக ஸ்டஃபிங்காண்டி அட்வான்ஸாகவே சிக்கனை வந்து இந்த மாதிரி வேக வச்சு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ அந்த வேலையும் சைட் பை சைடாக முடிச்சிட்டேன் மக்களே. ஸோ இப்போ பார்த்தீங்களா, இந்த பன்னீரை பண்ணுறதுக்கு இந்த கேப்சிகமாக ஃபஸ்ட்டு ஏன் கீழே வேக வைக்கிறோன்னா, அந்த நம்ம வந்து நார்மலாக வந்து கேப்சிகம், அதாவது கொடமிளகாய் வந்து சாப்பிட மாட்டோம் இல்லையா? அது நம்ம ஹோட்டல்லலாம் வாங் வாங்கி சாப்பிடும்போது நச்சு நச்சுன்னு இருக்கும் அந்த பன்னீரை, கடாய் பன்னீர்லாம் வாங்கினா. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டே அதை வேக வைக்கும்போது அது நல்லா சாஃப்ட் ஆகிட்டா நம்ம சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து கேப்சிகம்மை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆனியனையும் போட்டு வேக வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆனியனும் லைட்டாக சாஃப்டானால் போதும், ஏன்னா ஆனியன் கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். கேப்சிகம் சாஃப்ட் ஆகிட்டா தான் நம்ம பன்னீரோட சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அது மூணையும் சேர்த்து அரைச்சி வச்சுருப்பேன் நான். அந்த பொடியை ஒரு ரெண்டு பிஞ்ச் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், நான் எந்த மசாலாவும் இதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். அதையும் போட்டு நல்லா வந்து ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம பன்னீரை இன்றைக்கி ஃபஸ்ட்டெல்லாம் ஃப்ரை பண்ணலாம் எதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி டேரெக்டாக மசாலாஸ் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீரை டைரெக்டாகவே அந்த கடாயில் போட்டு அதையும் நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஸ்பீடில் வச்சு மூடி போட்டு நல்லா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்தாலே போதும். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நம்ம பிள்ளைங்களும் சரி நம்மளும் சரி கேப்சிகம்மை வந்து அதாவது கொடைமிளகாயை சாப்பிட்ருவோம் சேர்த்தேன்னா அது நல்லா சாஃப்ட் ஆகிடுமா. பன்னீர் அந்த ஆனியனோட வச்சு அதை சாப்பிடும்போது நம்மளுக்கு சைட் டிஷ்ஷுக்கு சப்பாத்தியோ ரைஸோவே கூட தேவைப்படாது. ஆனால் இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து கீ ரைஸும் சப்பாத்தியும் வந்து யூஸ் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டில் வந்து நல்லா வெந்துடுச்சு. ஒ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கீ போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக இந்த மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லலாம். பார்த்தீங்களா, சூப்பராகவே ரெடி ஆகி ரொம்பவே டேஸ்ட்டாக எம்மியாக இந்த வீடியோ நான் எடிட் பண்ணி போடும்போது எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு மக்களே. ஸோ இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கேப்சிகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம நார்மலாக கேப்சிகமை சாப்பிடவே மாட்டோம் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி பன்னீர் கீ ரோஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேயே நம்ம அதை தனியாக நல்லா சாஃப்டாக வேக வைக்கும் பொழுது அது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் அது நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பன்னீரோட நம்ம சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப ஒரு ஜூஸி ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும் மக்களே. பாருங்கள், சைட் பை சைடாக வந்து நான் சிக்கன் ரோல் பண்ணுறதுக்கு நல்லா வந்து சிக்கனை கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது வந்து கொ ஃபஸ்ட்டு இப்போதைக்கு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். டெய்லியும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இதில் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை வந்து நான் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருவேன். ஸோ அதோட நைட்டுக்கு வந்து சப்பாத்தி போட்டு பன்னீர் கீ ரோஸ்ட்டு தான் வச்சு கொடுத்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்து காலி ஆயிடுச்சு மக்களே. நான் வந்து பன்னீர் கீ ரோஸ்ட்டு மட்டும் வச்சு என்னோடய பேலியோ டயட்டை நான் எடுத்துக்கிட்டேன். கிட்ஸுக்கெல்லாம் ரைஸ் வச்சு இதை பன்னீரை பிணைஞ்சு கொடுத்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு மக்களே. நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன் மக்களே, இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலில் சப்பாத்தி போட்டுன்னு எடுத்து வச்சுட்டா அந்த சப்பாத்தி வந்து உங்களுக்கு ட்ரையாகவே ஆகாது, நல்லா அப்படியே இருக்கும். ஜஸ்ட்டு ஓவனில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் மக்களே. அதோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனில் உள்ள எல்லா பாத்திரத்தையும் கையோட கையாக விளக்கியும் வச்சுட்டேன் மக்களே. சப்பாத்தி போட்ட தவா கல் எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக ஆக்கிட்டேன் மக்களே. ஸோ என் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும் மக்களே. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Thasneem vlogs என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.